ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சோம்பு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவையும் அரைச்சிட்டேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். பாதி தக்காளியை அந்த புளியோடு போட்டு கரைச்சி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். குழம்புத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். மீதி பாதி தக்காளியை வதக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். கையில் கரைச்சி விடுறதுக்கு எரியும் பழக்கம் இல்லைன்னா நீங்கள் கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாவை இடித்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கிடையிலேயே நான் வந்து கருவாடை வந்து தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். இன்றைக்கி பண்ணா கருவாடு தான் எடுத்திருந்தேன். மீதி இருந்துச்சு ஒரு ரெண்டு மூணு, சரி அதில் ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணலாமேன்னு வச்சுருந்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் வெ விளக்கெண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பிடிக்கிறது இல்லைன்னு நான் சேர்க்குறதில்ல. வெந்தயம் போட்டு அது பொரிஞ்சோன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அது வதங்கினோன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதிலேயே விட்டுறலாம். அது கூடவே தேங்காவையும் போட்டுறலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கிடையில் ஊற போட்டிருந்ததே நம்ம கழுவிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி பச்சை தண்ணியில் தான் ஊற போட்டிருந்தேன். தேங்காவை போட்டோன்னே கிளறி விட வேணாம், கொஞ்ச நாளைக்கு கழித்து கிளறி விட்டுக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நுரையெல்லாம் அடங்கினோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடையை அது கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து மிளகு ஜீரகத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி கோர்ஸாக இடித்து வச்சுருக்கேன், அதுதான் போட போகிறேன். இது கூடவே ஒரு பூண்டு பல்லையும் போட்டால் நல்லாயிருக்கும். அந்த கோர்ஸாக இடிக்கிறப்பயே பச்சையாக ஒரு பூண்டையும் தட்டி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் நிறைய போட்டிருக்கமே அப்படின்ட்டு நான் போடலை. இப்போ நல்லா வெந்து வந்தோன்னே கருவாடையும் போட்டாச்சு. அது வெந்து வரட்டும். அதுக்கிடையில் நம்ம இதையும் ரெடி பண்ணிடலாம், இந்த பொடியையும். கருவாடெலாம் நல்லா வெந்துருச்சு. இதில் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், பச்சை மொச்சை போட்டுக்கலாம், தேங்காவை பல்லு பல்லாக போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போ மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருந்ததை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டு எடுத்துக்கலாம். இதை அடுத்த நாளும் எடுத்து வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதுக்கு முட்டையை வேக வச்சுட்டு வத்தல், நார்த்தங்காய் ஊறுகாய். அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் இதுதான். முட்டை வேக வச்சதையும் அந்த குழம்புக்குள்ளேயே போட்டு ஊற வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.